நான் நீ என்ற வேதம் நமக்கெதற்கு, நாம் எல்லாம் ஒன்றே என்று வேதம் சொல்லியிருக்கு. புல் பூண்டு முதல் பிரம்மாவரை அவனே, அவனை நினைத்து நீ என்றும் உருகு. மனம் என்னும் குதிரையை நீ என்றும் மடக்கு, அதை உன் வசமாக்கி பயணம் தொடங்கு. மனமது வசமாகி நற்குணம் பிறக்கும், நற்குணம் வளர்ந்தால் நலமுடன் வாழ்வாய். எண்ணம் சொல் செயல் மூன்றையும் ஒன்றாக்கு, மூன்றும் ஒன்றானால் மூவரும் நீயே. மூலத்தை அறிந்து ஞானத்தை பெறுக, ஞானத்தை அடைந்தால் வேறென்ன வேண்டும்? நிலையற்றதை உணர்ந்து நிலையானதை அறிக, இருட்டில் இருந்து வெளிச்சத்தில் வருக. மரணமில்லாத வாழ்வினை பெறுக, சரணம் சரணம் அவனிடம் அடைக. பிறந்து பிறந்தென்ன சுகந்தனை கண்டாய், இறந்து இறந்து எதை நீ அடைந்தாய்? மீண்டும் பிறப்பு மீண்டும் இறப்பு, இதைத்தானே தொடர் கதையாய் கண்டாய். நல்லோர் உறவில் நாட்டமுமில்லை, பற்றை அறுக்க பற்றுதல் இல்லை. மாயையில் சென்று மாயமாயானாய். மாயனை அறிந்தால் மாயத்தை வெல்வாய். நல்லதை செய்ய மனமொன்றே போதும், பணமது என்பது தான் வந்து சேரும். பணமது இருந்தும் மனமில்லையானால் பணமது ஒரு நாள் மாயமாய்ப் போகும். பட்டமதை பெற்றாய், பணமதை சேர்த்தாய், கொட்டமடித்தாய், கும்மாளம் போட்டாய். ஏமன் வருவானே அன்றென்ன செய்வாய், இன்றே அவன் அடி நீயும் பணிவாய். இன்பம் துன்பம் இரண்டையும் பெற்றாய், கஷ்டம் நஷ்டம் இரண்டையும் அடைந்தாய். உன் இஷ்டம் போலே வாழ்ந்தால்தானே அதுவும் இதுவும் உனை வாட்டியது கண்டாய். பிறந்தாய் வளர்ந்தாய் திருமணம் புரிந்தாய், குழந்தை பெற்றாய், தனமது சேர்த்தாய். இதற்காகத்தானா நீ பிறந்தது, இதை நீ என்று எண்ணி பார்ப்பது. அருவம் உருவம் மறுவுரு அவனே, காண்பது எல்லாம் அவன் வடிவமே. எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவன் அருள் என்பதை உணர்ந்து அமைதி கொள்வாயே. உன்னை அறிய விசாரம் செய்வாய், ஆசையை அழித்து பூசையை செய்வாய். பூசை என்றால் அது மானிட சேவை, அச்சேவை செய்து சேருமிடம் சேர்வாய். ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் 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 சாந்தி ஓம் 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 சாந்தி ஓம் ஓம்.